சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நல்ல பேச்சு. வறுமொழியிலே அழகான ஒரு மான் கூட்டத்தை பார்த்தேன். அதில் ஒன்று மிக அழகானது, பார்க்கவே ஒரு லட்சணமா இருக்க, விட்டு போலாமா?
எடுக்கிறது அஞ்சல.
இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன அப்படின்றத எடுத்து சொல்லட்டுமா?
சொல்லுங்கள்.
ஒரு நாள் விட்டு நாடகமா இல்லை டெய்லி நாடகமா?
மலையோரம் கண்டேன் அழகான மானே, மலையோரம் கண்டேன் அழகான மானே, மானோடு நானோ விளையாட தானே, கவிமாலை திகழும் எனதாசை மானே, கவிமாலை சூடும் எனதாசை மானே, மா
அழகுள்ளமான் எனதாசை மான், அழகுள்ளமான் எனதாசை மான்,
அழகுள்ள மான் எனதாசை மான், அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன், தானாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், தானாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே, அழகுள்ள மான்
எனதாசை மான். எத்தனையோ மாடிருந்து இது போல பார்த்ததில்லை. எத்தனையோ மாடிருந்து இது போல பார்த்ததில்லை.
இந்த மானை பார்த்ததாலே,
இந்த மானே
இந்த மானை பார்த்ததாலே,
ஓ
உன்னோடு நாடு வந்தேன் அழகுள்ள மான் எனதாசை மான், அழகுள்ள மான் எனதாசை. இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி எந்த ஒரு காலத்துல நீங்க சொன்னா போதும் உத்தரவு. நான் மானை பிடிச்சி கிளம்பிடுவேன்.
தமிழ்ல தான் அழகான வார்த்தைகள். உத்தரவிடுவது, கட்டளை இடுவது, தயவு செய்து என்று சொல்லக்கூடிய அந்த பரிந்துரை கேட்பது, இதெல்லாம் தமிழ்ல மட்டும்தான்.
ஆமா ஆமா
ஆங்கிலத்துல ஒரே வார்த்தை தான், ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்ப என்னோட தமிழ்ல இல்லாமல் பிறக்காது, அள்ளாமல் குறையாது, இல்லாமல் வலிக்காதுன்னு சொன்னாங்க. மான்களை பிடிப்பதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் இருந்தாலும் பெண் பிள்ளையிடம் கேட்க வேண்டும் என்ற பணிவோடு வந்ததுனால முதல்ல உங்களுக்கு மரியாதைக்குரிய வணக்கம். ஏன்னா அந்த பணிவுதான் உயர்வை தரும். முதலில் உயர்வு கொடுத்தால் பதவி கிடைக்கும் என்று சொன்னார்கள். பதவி கிடைச்சா மட்டும் போதாது, பதவியை சரியான நேரத்துல பயன்படுத்திக்கவும் தெரிஞ்சுக்கணும். அப்ப
சொல்லுங்க.
ஏன்னா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு சொல்வார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா இந்த காலம் பொன் போன்றதோட சொல்லலாம், அது ஏத்துக்க முடியாது. பொண்ணை கூட வாங்கிடலாம், வித்துடலாம், எப்ப வேணாலும் நினைச்சா வாங்கலாம். காலத்தை வாங்க முடியுமா? அதுக்கெல்லாம் கடவுள் ஒருவன் தண்டனை கொடுப்ப காத்துக்கிட்டே இருப்பார். ஆமா, முப்ப திணை விதைத்தவன் திணையா இருப்பான், வினை விதைத்த வினை தண்டனை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
யாருக்கு எந்த வினைகள் செய்தாலும், யாருக்கு எந்த ஒரு உதவி செய்தாலும் அந்த உதவிக்கிறதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்பா. அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம செய்த வினையோட துணையோட பலன் கிடைச்சுக்கிட்டே இருக்குமா. அதனால்தான் கடவுள் சொல்றான்னு சொன்னாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்றே கொள்ளும். பார்த்துக்கிட்டே இருப்பார் கடவுள். ஒரு வாய்ப்பு கொடுப்பார். எப்படி தெரியுமா? தம்பி லட்சுமணா, நீ என்ன அட்டுழியம் பண்ணாலும் சரி, என்ன அநியாயம் பண்ணாலும் சரி, பண்ணிக்கிட்டே விட்டுருவாரு. இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். என்னென்ன லீலைகள் பண்ணணுமோ இந்த உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் நல்லா தெம்பு இருக்கிறது எல்லாமே பண்ணுவோம். அனைத்து சேட்டை பண்ணுவோம். கடவுள் என்னப்பா அடுத்த தண்டனை அவன் அங்கேதானே கொடுப்பேன், இங்கேயா கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். என்னைக்கு நம்மளுடைய உடம்போட சத்தெல்லாம் குறைந்து ஒடுங்கி இருக்கமோ அப்ப அவன் ஆட்டத்தை தொடங்குவேன். அதுதான் வினை பயன் சொன்னாங்க. அது போலதான் இந்த இடத்துல நானும் பிடிக்கணும்னா வேகமா பிடிக்கணும் தானே. இதை வெட்டிக்கிட்டு நின்றுகிட்டு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பேசினா கிடைக்குமா?
அம்மா வள்ளியம்மா, உங்களுடைய பேச்சு
என்னையா இப்ப என்ன விடிஞ்சு போச்சு, அடையாளம் கேட்கவா?
ஒரு
யாரும் இல்லைன்றீங்களா?
புடி பிள்ளை கண்ணவாடா. ஏமா நான் என்ன
அப்புறம் என்ன இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், அப்புறம் வள்ளியம்மா உன்னுடைய பேசுனா என்ன அர்த்தம்?
சொல்ல வரேன்னு கேட்க மாட்டேங்கிறேன்.
என்ன சொல்ல வரீங்க?
முதல்ல
நீங்க வந்ததுல இந்த ஊர்ல ஆளே காணோம். 2 நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க காணோம்?
என்னம்மா சொல்ற நீ வந்து
நீங்க வந்தப்ப இருக்கணும்ல. நான் வரல, எத்தனை பேர் இருந்தாங்க? 12 மணில இருந்து 3:30 வரைக்கும் நான் ஆளை உட்கார வச்சுட்டு போனேனே.
சரி,
நீ வந்த வந்து மொத்த சனத்தை காணோம். உன் முகத்திலே முடிக்க கூடாது நம்ம கிளம்பிட்டாங்கய்யா.
அப்படி இல்லம்மா, எல்லாரும் பார்த்துட்டு ஐயா எல்லாம் நல்லா இருக்கு, நீ வள்ளி உங்களை பார்த்தா நல்லா இருக்கு, வள்ளி பிள்ளை பார்த்து மனசு வரல, நான் போயிட்டு வரேன் போயிட்டாங்க. இதான் உண்மை, தெரிஞ்சுக்கம்மா.
என்னைய பார்க்க முடியாம 12 மணி இருக்காங்க.
நாங்கெல்லாம்
லட்சணம் அந்த வேஷத்துல கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இந்த முகத்தை இனிமே பார்க்க சைக்குமா ஓடிட்டாங்க.
சொல்லுங்க பாப்பா. என் முகத்தை பாருமா. என்னம்மா நான் ஆள் குறைஞ்சானாலா?
என்ன கொஞ்சாடா என்னத்த பார்க்க?
என்னை பாருங்க முதல்ல. நான் என்ன சொல்ல வர்றேன், உங்களுடைய கருத்து எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, மான பிடிக்கிறதுல வழிமுறை இருக்கலாம்.
ம். மான் பிடிக்குதா வந்தீங்களா? தினமும் தானே சொல்றீங்க. மான் வந்துச்சா? இல்ல இல்ல, ஏதாவது ஒரு நாலு கதையை பேசுங்க, இல்ல நாலு புராணத்தை சொல்லுங்க, நல்ல விஷயத்த சொல்லுங்க.
சரி
மானு மானு சொல்லிட்டு எதுக்கு பழைய மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க?
பொறுமா.
ஒண்ணு கதையை முறைப்படி சொல்லணும், இல்ல அதுக்கு அப்பாற்பட்டு ஏதாவது சொல்லணும்.
சரி
எதுவுமே இல்லாம ஒரு மான் வந்துச்சு மயில் வந்துச்சு அது கண்ணு பிடிச்சிருக்கு மூக்கு பிடிக்கணும் மத்தவங்க பேசுமா பேசாதே வருவது.
பொறுங்கம்மா. எல்லாருமே நான் அல்ல, நான் இடம் முழுப்பா பேசக்கூடிய ஆளு. இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல போகக்கூடிய ஆளு.
இடம் பொருளா இல்லையோ ஆத்தா முத்தாளமா பாக்குறாள்.
சரி, ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
காலையில கை நீட்டு வாங்குறோம்ல, வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைக்கணும்ல. ஆள் இருந்தாங்கன்னா இல்லாட்ட என்ன, ஓராயிரம் லட்சம்னா அந்த மூலமா இப்ப ஊடகம் மூலமா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி
அவங்களுக்காக நம்ம வேலையை குறையாம செய்யணும்.
சரி,
காலையில ஒரு ரூபா குறைச்சு கொடுத்தா வாங்காம போயிடுறீங்களா?
இங்க வாங்க.
எனக்கு வேணும்னு கேட்போம் தானே.
திருவிதாசே கொஞ்சம் என்ன பண்றாங்கன்னு பாப்போம் பாப்போம். இங்க வாருங்களேன்.
ஆமா, என்ன பொறுத்தளவுக்கு நான் வாங்குற சன்மானத்துக்கு தகுந்த மாதிரி உழைக்கணும்னு நினைப்பேன்.
இங்க வாங்க, இங்க வாங்கம்மா.
அந்த மாதிரி எல்லாரும் நினைங்க.
நாங்களும் போய் தூங்குறாங்க இல்ல.
அட தூங்குறாரு இல்லையா? கேட்டுக்கோங்க. விடிய விடிய முடிச்சுட்டாரு கேளு.
நீங்க சொல்லுங்க, நான் எத்தனை மணிக்கு வர்றேன்?
என்ன எத்தனை மணிக்கு வந்து?
பேச போறேன்னா எத்தனை மணிக்கு வந்தேன்?
12 மணிக்கு வந்தீரு? இல்ல 10 மணிக்கு வந்தீரா?
எத்தனை மணிக்கு வர்றேன்? நான் வந்தேன்.
ஏன் வரல?
ஏன் வரணும்?
வந்து உட்கார்ந்து இருக்கணுமையா?
வருமா நீ சொன்னா சரி, ஒண்ணும் இல்ல.
நாங்க போய் போய் செய்யறோம்.
நான் சரியா நேரத்துக்கு வர்றேன், விடுறீங்களா?
என்ன விடுறீங்களான்னு கேட்க கூடாது, வந்து நிக்கணும்.
அது தப்பு இல்ல. சும்மா பச்சை பச்சை நாய்
விடுறீங்களா அப்படி பேசக்கூடாது. முதல்ல அப்படி கிடையாது. இல்ல முருகனை வச்சுதான் கதைனா முருகன் வந்து நில்லுங்க.
ஆமா
3 மணிக்கு நான் வரணும்னு சொல்லுங்க. எல்லா நேரத்திலும் சொல்லுங்க.
அம்மா சொல்லி சொல்லி அழுத்து போயாச்சுமா.
அவர் அவர் நேரத்தை குறைப்பாங்க. நான் ஏங்க அப்படி கிடையாது.
பகை பகைதான் வருது.
பொதுவா சொல்றேன், நம்ம பகுதியில் இல்ல, இன்னொரு இடத்துல ஒரு ராஜபாட்டு 3:30க்கு வெளியே விட நான் வேஷத்தை அடிச்சு கிளம்புவாரு. அவர் பேச்சுக்கு பயந்து இன்ன வரைக்கும் 3:30க்கு விடுறாங்க. நான் பேச சொல்ல விரும்பல.
சரி சரி
அப்படி ஒரு கட்டளை வச்சுக்கோங்க, அந்த மாதிரி பேசுங்க, அந்த மாதிரி நடந்துக்கோங்க, அந்த மாதிரி நீங்க உங்களோட வரமுறை உங்க தகுதி உங்க தர என்ன நாளையில இருந்து ஆரம்பிக்கிறதா?
சரி சரி. நாளைக்கு ஆரம்பம். பொறுமை வரேன். இங்க பாருங்க, நான் சொல்லி அழுத்து போச்சு.
இன்னைக்கு விடிஞ்சு போச்சு, இன்னையில இருந்து ஆரம்பிங்க.
இன்னைக்கு ஆரம்பிப்போம். கேளுங்க, நம்ம சொல்லி சொல்லி பகை மீது வருதே தவிர என்னமோ புதுசா பேசுற மாதிரி இது பண்றாங்க. பண்ணுங்க வேணாம் சொல்லல. சரியான நேரத்துக்கு நீங்கள் விடுங்க.
ஏங்க நிறைய பேர் மனசு வேதனை அடைகிறாங்க. ஏன் கேளுங்க, இந்த வேஷத்துல இருக்கிறவங்க பேசாம நாட்டிலே போட்டு போயிடலாம். ஏன் இதுல பேசுறதுக்கு நேரமே இல்லை, அதை விட கேட்கறதுக்கு சிரமம் இல்லை. நாட்டில் இருந்தா கூட ரெண்டு பாட்டை படிச்சு நாலு விஷயத்த பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவரவர் நேரத்துக்கு தகுந்தவாறு அவரவரும் செய்யறாங்க. சில பேர்ல நீங்க சொல்றீங்க விடுறோம்னு, உங்களை மாதிரி வேலை வேலை விட்டோம்னா பேசவே தெரியாம நாங்க கத்திட்டு ஆகணும், அதுக்கு என்ன பண்றது? இல்ல பாட்டு பாடி வாசிச்சு ஆகுறாமே அதுக்கு என்ன சொல்றது?
அப்படி ஆளுக்கு இங்க பாருங்க, அப்படி ஆளுக்கு அப்படி செய்யுங்க, இப்படி ஆளுக்கு இப்படி பண்ணுங்க.
எல்லாமே சட்டத்திட்டம்னா எல்லாத்துக்கும் ஒரு பொதுவு தானே.
சரியா? ஆமா,
இப்ப அரசாங்கம் தமிழகத்துல ஒரு சட்டம் விதிச்சிருக்கு, எல்லாரும் தவறு செய்தவர்களுக்கு 10 ஆண்டு கடும் தண்டனை அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
கொண்டு வர்றாங்க. உண்டு உண்டு உண்டு.
தவறு செய்தவன் மொத்த தவறு செய்தவன் தானே, அப்ப எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை தானே.
ஆமா,
அப்ப இல்ல அவன் கொஞ்சம் தண்டனை பண்ணிருக்கான், இவன் கொஞ்சம் தப்பு தான் பண்ணிருக்கான், இவனுக்கு தண்டனை அப்படி இல்ல.
தண்டனை என்பது இங்க பாருமா,
10 ஆண்டு கடுங்காவல்னா கடுங்காவல் தான் போடணும். முதல்ல போடக்கூடிய சட்டத்தை சரியா போடுங்க.
இங்க பாருங்களேன்,
அப்புறம் மதிக்கணும் மதிக்காதவங்க போட்டு தண்டனை கொடுங்க.
கூடிய
முதல் சட்டத்துக்கு தந்தா தண்டனையே கொடுக்காம பேசுறீங்கன்னா அப்படி
ஒரு காவல்துறை சரியான தண்டனை கொடுக்க, ஆனா வழக்கறிஞர்கள் இது பண்ண தவறு இல்ல அப்படின்னு வழக்காடு வழக்காடி அவனை கூட்டி வரது இல்லையா?
அப்படி கிடையாது.
யாருங்க?
காவல்துறை எல்லாருக்கும் சரியான தண்டனை கொடுத்துட முடியாது. நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் அதை வழக்கு என்று சொல்லக்கூடிய விசாரித்து பார்த்தாதான் தவறு செய்தவனா இல்ல தப்பு செய்யாமல் இருப்பவனா அப்படின்னு அதன் மூலமா தெரிந்தவரும் உண்டு. நல்லவர்களும் அது. அடே இந்த 3 பேர் காலையில வந்துட்டீங்களா?
சரி,
அடே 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 பள்ளிக்கூடத்துக்கு போய் தூங்குட போங்கடா, பாரு போங்கடா. ஏண்டா இங்க நாங்க என்ன பேசுறோம்?
நல்ல நல்ல கருத்தை சொல்றீங்கம்மா. பாருங்களேன், ஏன்னா பாண்டிய நாடு, பாண்டிய நாட்டில தவறான ஒரு நீதி சொல்லிட்டு என்றாகத்தான் தன்னுடைய உயிரையும் மாய்த்துக் கொண்டார் மன்னன்.
ஆமா மன்னன் தான்.
ஆனா செய்த தவறு என்ன?
ம்
மன்னன் என்ன சொன்னாரு? அந்த கல்வனை கொண்டு வரணும்னு சொன்னாரு.
ம்
ஆனால் காவலாளிகள் அழைத்து சென்று கோவலனை கொன்று விட்டார்கள்.
ஏன் செஞ்சாங்க?
இது யார் மேல தவறு?
ஏன் அப்படி செஞ்சாங்க? என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க.
ஒருவேளை அவனை கூட்டிட்டு போயிருந்தா, மன்னன்ட்ட கூட்டிட்டு போயிருந்தா மன்னன் விசாரிச்சிருப்பாரு. இந்த சிலம்பு என்ன சிலம்பு, நீ எங்க இருந்து வர, இதை எதுவும் கடை கொண்டு போன, இல்ல அது என்னுடைய தேடி விட்டா தாண்டி விட்டா, இல்ல யாருடைய அப்படின்னு விசாரிச்சா திருடனவே மாட்டிக்கிடுவேன். அப்ப அந்த திருடனவனை காமிக்காமலே அவனை கொன்னுட்டோம்னா, ஐயா பொய்யான ஒருத்தன் நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டா நம்ம வெட்டி கொண்டுட்டோம்னு சொல்லிவிட்டோம்னா மன்னனை ஏத்துக்கிடுவார். அப்படின்றதுனாலதான் காமிக்காமல் அவரை கொன்றார்கள்.
அப்ப
இன்னும் சான்று உண்டு பழகானத்துல கோவலன் படுகளம்னு.
களவு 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 செய்தவனே என்ன செய்யணும்? மன்னன் நினைச்சாருன்னா கொண்டிருப்பாரு. ஆனா சொன்னது மாதிரி வீரர்கள் எல்லாம் மறைச்சிட்டாங்க. இந்த உலகத்துல மறைக்கப்பட்ட சமூகம் நிறைய உண்டு. சரியா?
அதனாலதான் இப்பவும் பாருங்க, அந்த தவறுதலான ஒரு வாசகம் சொன்னதுனால இறந்ததுக்கு பாண்டி முனின்னு நம்மளுக்கு சான்றாக நம் இருப்பிடத்துல இருக்கார். கெட்டவர்கள் யாரு நல்லவர்கள் காமிப்பதற்காக. ரொம்ப நாள் இல்ல, 10 திங்கள் கூட இல்ல, யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்க காமிச்சு கொடுத்து விடுவார்.
காலம் முதல் சொல்லுமா?
அவர் சொல்லுவார்.
அதைத்தான் சொல்றேன்.
அவருக்கு பயம் இல்லாம நடக்க கூடாது, அவருக்கும் கொஞ்சம் பயந்தே நடக்கணும்.
இங்க பாருங்களேன், மதுரையை போன்றவரை போகாத பாவம் குலவழி தானா?
தெய்வத்தை பார்த்து பயப்படணும்.
இந்த கர்ம வினை செஞ்சவங்களுக்கு நியாய நீதி மீனாட்சி அம்மா கொடுக்க சொன்னீங்கல்ல பாண்டிமணி ஐயா.
ஏங்க மதுரையை பொறுத்த அளவுக்கு மீனாட்சி அனைவருக்கும் படி அளப்பா. சாதாரண பிச்சை எடுப்பவனுக்கும் படி அளப்பா, உயர்ந்த கோடீஸ்வரனுக்கும் படி அளப்பா மீனாட்சி. ஆனா இங்க ஒருத்தர் இருக்கார் பாருங்க நம்ம எல்லையில, அவர் பார்த்தா வச்சுங்களேன், நீ எப்பேற்பட்ட தப்பு செஞ்சவனா இருந்தாலும் உனக்கு தண்டனைன்ற ஒரு படி அளந்துகிட்டே இருப்பார். அந்த தண்டனை தப்புக்குரிய தண்டனை அவர் கொடுத்துட்டு இருப்பார். அதை விடுத்து நம்ம மனசாட்சிப்படி நடக்கிறது உண்டுதான், நடக்காம போறது உண்டுதான்.
நல்லா நல்லா இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று அவனவன் ஊழ்வினைப்பன் என்னவோ அவனுடைய செய்த பாவகாரி என்னவோ அது போல கண்டிப்பா நடக்க.
அதனாலதாங்க சாஸ்திரம் எல்லாமே தெரிஞ்சவன் சகாதேவன், அனைத்தும் தெரிஞ்சவன்.
ஆமா.
எல்லாம் தெரிஞ்ச சகாதேவனுக்கு தான் ஊழ்வினை பயனால கர்ணன் தான் எங்க அண்ணன் கூட பிறந்தவன் தெரியல பாருங்க. ஒரு ஜாதக கணிப்புல தெரிஞ்சுக்கணும், யார் யாரு இவங்க இத்தனை பேர் உங்க கூட பிறந்தவங்க இங்க இங்க இருக்காங்க அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும்ல. அப்படி சாஸ்திரம் படிச்ச சகாதேவனுக்கு உடன் பிறந்தவன் கர்ணன் தெரியலையா. அப்பதான் நினைச்சேனா, இத்தனை ஜாதகம் படிச்சு நான் என்னடா பண்ணேன், எங்க அண்ணன் என்ற கர்ணன் தெரியாம வாழ்ந்து விட்டேனே, இனிமே சாதகமே தேவையில்லைன்னு இந்த ஏடுல தூக்கி எறிஞ்சிட்டு போனாராம். அதுல மிச்ச மீதி கிடைச்சது பாருங்க, அதுதான் நம்ம இன்றளவும் பாக்குற ஜாதகங்கள். அதுல கிடைச்ச மிச்ச மீதி. அப்ப இந்த ஊழ்வினை பயன்ன்றது ரொம்ப மிகப்பெரிய விஷயங்க. இருக்கக்கூடிய காலத்துல சில பேருக்கு புண்ணியத்தை செய்யணும். இந்த ஊழ்வினை பயன் அடுத்த ஜென்மத்துல நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொடுக்கும் தெரியாது.
என்ன எல்லா வகையிலையும் பார்க்கக்கூடியது சகாதேவன். அப்படி சகாதேவன் முன்னாடி எதுவுமே தெரியல. ஆனால் தன்னுடைய தந்தையான பாண்டுமணி இறந்த பிறகு 5 பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றாரு, வாங்கடா என்னுடைய உடம்பு பிச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு முக்காலம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த விஷயம் யாருக்கு தெரியுது? கிருஷ்ணனுக்கு தெரியுது. எல்லாம் விறகு கொண்டு போறாங்க. அது பிறகு என்ன செஞ்சானா சகாதேவன் ஒரு விரல் அடிச்சு சாப்பிட்டேன். அது பிறகு எல்லாமே யார் யாரு என்ன எப்படி பிறந்தாங்க, நம்ம கூட பிறந்த எத்தனை பேரு, இப்படி உங்களுடைய பயன் என்ன எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனா கிருஷ்ணன் தான் வாங்கி வரம் என்ன சகாதேவா உனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிடுச்சு, ஆனா யார்கிட்ட சொல்லாதான்னு கிருஷ்ணன் சொன்னாருமா.
அது அப்படி கிடையாதுங்க, எல்லாமே தெரிஞ்சதுதான். தெரிஞ்சதுனால என்ன சொன்னாரு, போர்க்களம்னு ஒண்ணு வரும்டா, இதுல யாரு ஜெயிப்பாங்க தோற்பாங்கன்னு உனக்கும் எனக்கும் தான் தெரியும்.
ம் கண்டிப்பா.
அதை முதல்ல நீ சொல்லிடாத, சொல்லிட்டோம்னா நமக்கான பெருமைகள் எல்லாம் போயிடும்.
ம் ம் ம்
சத்தியம் பண்ணி கொடுண்டாரு. போர்க்களம் வரைக்கும் தான் தெரியும், ஆனா கூட பிறந்தவன் தான் கர்ணன் அவனுக்கு தெரியாது.
ம்
அதனாலதான் சொன்னேன், நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, உடன் பிறந்தவன் கர்ணன் என்று தெரியாமல் போய்விட்டேன். போர்க்களத்துல கர்ணன் இருக்கிறான், தன் மடியில வச்சு அம்மா அழுகிறா.
ம்
5 பிள்ளை முத்து கிடக்க நம்ம நிக்கிறோமே, அம்மா பெத்த தாயாகப்படுற அழுகிறாளே, யார் நினைச்சுன்னு பார்த்தா கர்ணனை தன் மடி மீது வச்சு அழுதாளாம். தர்மன் கேட்டார், அம்மா நாங்க 5 பேர் இங்க நிக்கிறோமா, கர்ணனை ஏன் மடியில போட்டு அழுகுறீங்க? தர்மன் நீ அப்பதான் குந்திதேவி சொல்றா, தர்மா உனக்கு முன்னாடி பிறந்தவன்டா கண்ணே, இது உங்கள்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன்னு. எப்பொழுது எங்களுக்கு மூத்தவன் ஒருவன் இருப்பதை மறைச்சிங்களோ இனிமே பெண்கள் மனசுல ரகசியமே தங்கக்கூடாது அப்படின்னு தர்மனாகப்பட்டவன தாய்க்கு சாபம் கொடுத்தாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதுக்கு முன்பதாகவே குந்தி போய் அவருடைய கரண்ட் கேட்கிறா தாயிட்டா, அம்மா கூப்பிட்ட பொழுது வாங்க நான் வரமாட்டேன் சொல்றேன், ஆனால் என்னுடைய பெற்ற தாய் நீங்க தான். ஆனால் முடிவில் போர்க்களத்திலே ஒருபோது இறந்து விட்டால் என் மகனே மகனே என்று வானம் கூவி அழகப்படும் என்று கர்ணன் ஒரு வரம் கேட்டுக்கிட்டான். அதனாலதான் அந்த அம்மாவும் சொல்லல.
ஏன்னா கடைசி வரைக்கும் தாய் தகப்பன் இல்லாம அனாதையாக அதிரத வீட்டுல தேரோடி வீட்டுல வளர்ந்தவே அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது.
ம்
அதான் பெத்த தாய் எனக்கு இருக்கா, தகப்பனும் இருக்காருன்னு இந்த உலகமே அறியும்படிக்கு இந்த உடலாகப்பட்டது.
அனாதை என்று சொல்லாமல் நீங்க சொல்லி அழ வேண்டும் என்று சொன்னாங்க. அதனால குந்தி தேவி போய் அழுதாங்க. இது எல்லாமே பாருங்க, அவர் அவர் வினை பயன் தான்.
ஆமா.
பாருங்க, கர்ணன் 1000 கவசத்தோட பிறந்தவர், ஒரு கவசத்தோட சூரியன் போனாரு. குந்தி தேவி பாருங்க, இத்தனை பிள்ளைகளுக்கு தாயாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு அடிமையா வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. திருதராசனுக்கு கண்ணே தெரியல. ஏன்னா அவர்கள் தாய் அந்த நேரத்துல வியாச போல கூடியதுனால பிறந்ததுனால. பாண்டு பாருங்க, தன்னுடைய மனைவிகள் கூட முடியாமலே இறந்து போனார். அவர் அவரோட வாங்கி சாபங்கள் பாவங்கள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மகாபாரத கதையை ஒண்ணு படிச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப ஏற்பட்ட பாவமெல்லாம் இருக்கா, இதெல்லாம் அந்த வழியில செல்லவே கூடாது, நல்ல வழியில செல்லணும். நம்மளுக்கு அது ஒரு யோசனை வருமா,
ராமாயணமோ மகாபாரதமோ ஒரு கதை படிச்சா கூட அவருடைய
மனிதனுக்கு நல்வழிப்படுத்துவதற்காக அதெல்லாம்.
தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிடுவான். சரியா?
சரி சரி, இந்த காவலுக்கு தான், இந்த மலையடி சாரத்துல நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி, எல்லாம் நல்லா போய் தான் போறீங்க. நீங்க வந்தது அதுதானா? உண்மையவா? நீங்க எங்க நீ கேவலத்தை வந்திருக்கீங்க?
ம் ம் ஆமா, சத்தியமா உங்க கண்ணை பார்த்தாயா சொல்றேன்.
என் கண்ணப்பா சொல்லுங்க.
ஏன் நான் காவலுக்கு தான் வந்தேன், நீங்க தான் வேட்டைக்கு வந்ததை வந்து வேற எங்கேயும் பார்க்க வந்திருக்கீங்க.
இல்ல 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 இல்ல, நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் புரிஞ்சுங்க நீங்க.
என்ன நினைக்கிறாரு தெரியுமா? ரெண்டு பேரும் எப்ப முடிச்சிட்டு போவாங்க தெரியல விடுங்க அப்படித்தானப்பா நினைக்கிறீங்க. நீங்க உட்கார்ந்து இருக்கிற வேலையை பார்த்தாவே தெரியுது, வீணா கத்திக்கிட்டு இருக்காங்களே எப்ப போவாங்க. ஐயா மாடு கடையில இருக்கா?
ஏன் இல்ல?
ஏன் இல்லைன்னு என்கிட்ட கேட்ட, உங்க மாடு இருக்கா இல்லையா சொல்லுங்க.
கண்ணழகு, மூக்கழகு,
சரி,
எல்லாமே அழகுதான் தெரியும் எங்களுக்கு.
அழகுன்னு சொன்னா போதும், அடையாளம்
அடையாளம்.
அங்க போய் சொல்லிட்டியா?
எதுக்குமா ஓடுற? கண்ணழகு, மூக்கழகு, இதில் அழகு, கூந்தல் அழகு,
அதுதான் வளரவே மாட்டேங்குது. நானும் என்ன பண்றதுன்னு தெரியல.
கொஞ்சம் எல்லாம் இது பண்ணுங்க
அதுக்கெல்லாம் வீட்டுல இருந்து பராமரிக்கணும். நாடகம் தினமும் 365 நாள் தூக்கிட்டு போய் சொல்லுங்க.
சொன்னா.
காயாத கானகத்தே நின்றுலாவும், காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே.
ஆ நா ஆ
மீயாதமான்
மேயாதமா
மீயாதமான் உள்மேவாதமான் மீ மாதமான்
மேவும் கானகம் அடைந்து பெருசந்தனமும் கவிதை நன்கு வளர்ந்து மெய்யாதமா. காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயில் நிகழ் உடையது.
காணக்குறவர் கண்மணியான காணக்குயில் நிகழ்வுள் உடைவது.
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதது உள்ளது போதும்.
தேனும் பாலும் திணை மாவும் தின்பதெல்லாம் உள்ளது போது.
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதது உள்ளது போதும் மெய்யாதமா.
தேனும் பாலும் திணை மாவும் தின்பதெல்லாம் உள்ளது போதுமே. வாத்தம்மான் சாயாதே
சாயாத கொம்புரல் இருந்தாலும்
கும்பரில் இருந்தாலும்
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் அது தலை நிமிர்ந்து வாயாத
மா
வா
மான்
வேற கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ?
பொன் போன நல்மேனி
ஒரு பொன்னோன மேனி
பொன் போன நல்மேனி துணங்கிடும்
மான் வர கண்டதுண்டோ?
கண்டதுண்டோ
கண்டதுண்டோ?
உண்டோ
உண்டோ உண்டோ உண்டோ?
இது மானுக்கான சரியான அடையாளமே தெரியல. பொய் சொல்லி வந்திருக்கீங்க.
தேடி வந்தது மானல்ல உன்னதான்.
அப்புறம் எனக்கே தொடுத்து பேசிட்டு பொம்பளை பையன்.
கல்யாணம் பண்ண போறேன்.
நான் வேற ஆளை காதலிக்கிறேன்.
ஆமா, உனக்கு ஏத்த அழகான மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லு.
5 வயசுல இருந்து அந்த ஆம்பளைய கட்டிக்கணும் அவ்வளவு விருப்பத்தோட இருக்கேன். அவ்வளவு அழகா இருப்பார். பட்டை அழகு, ஆயுத அழகு, அவனுக்கே அழகன் என்றே பேர். அப்பேற்பட்ட பேரழகு படைத்தவனே நான் காதலிக்கிறேன்.
சரி, நான் யாரும் தெரியலப்ப?
அதனால உங்களை கட்டிக்க மாட்டேன். தெரியல உண்மைதான்.
உண்மையாவா?
அண்ணே
தெரியவில்லையா?
தெரியல. அண்ணா
என்னையா அப்படி சொல்ல?
கத்துறேன்.
தொண்டை அப்படி சொல்றேன்.
அண்ணா அண்ணா
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் யாரு?
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் சிங்காரி.
குண்டுமணி பூவை கொண்டு குலுங்கி வரும் யாரு?
வந்தவளா வேஷம் வந்தவளா
அவளா இவனுக்கு என்ன அழைப்பதென்ன மனசிலே? கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே.
கண்ணன கண்ணன கலங்குது, பொண்ணன பொண்ணன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்ன பையன் மறக்குது.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டும் ஏழனை எடுத்து கையோடு கொண்டாடடி. தங்கையின் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சென்றானடி, சொல்லாமல் சென்றானடி. திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
வேடனாக வந்தவன் நான் தான். இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. என்ன வர வேண்டும்?
சுவாமி, தாரத்திலும் தரத்திலும் இரண்டாம் தாரம் என்று எல்லாரும் அழைக்கப்பட்டாலும் அனைவரிடமே என்னுடைய முதல் தரமும் முதலிடம் கொடுக்குமாறு வரம் தர வேண்டும் சுவாமி.
இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
ரகுபதி ராகவ ராஜாராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம்,
பசித்த பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம், பசித்த பாவன சீதாராம்.
சீதாராம் சீதாராம் சீதாராம்.
தவத்திரு ஸ்ரீ ஸ்ரீ சங்கரதாஸ் சாமிகளாம்
வாழ்க வாழ்க வாழ்க.
இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த நாடக ரசிக பெருமக்களுக்கும் சுற்று வட்டார நாடக ரசிக பெருமக்களுக்கும் இந்நாடகத்தை அருமையாக அமைத்துக் கொடுத்த வள்ளிமுருகன் நண்பன் அவர் சார்பாகவும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக சங்கம் சார்பாகவும் மற்றும் சிறப்பான இசைக்கலை சார்பாகவும் அருமையான முறையில் VSK YouTube channel மற்றும் அன்பு அண்ணார் கலைமூர்த்தி விளையாட்டுகின்ற சுப தங்கராச்சனா யூடியூப் சேனல் சார்பாக நன்றி நடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.